CP Subramaniam, ரிதன்யாவினுடைய தந்தையாருக்காக வழக்கில் ஆஜராகி வருகிறேன். திருமணமான 78 நாளிலேயே rithanya என்ற இளம்பெண் இறந்துவிட்டார். இறப்பதற்கு முன்பாக தான் இறப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்து தனது தந்தையாருக்கு ஆடியோ மூலம் தெரியப்படுத்திவிட்டு இறந்துவிட்டார். அவரது இறப்பிற்கு காரணமான ரிதன்யாவின் கணவர், அவரது மாமனார், மாமியார் ஆகிய மூவரும் தான் காரணம். அவர்கள் செய்த மனதளவிலும் உடல் அளவிலுமான கொடுமைகள் தாங்க முடியாமல் இனிமேலும் வாழ முடியாது என்று இறந்துவிட்டார். அவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து முதலில் அவரது கணவரையும் கணவரின் தகப்பனாரையும் கைது செய்திருந்தனர். அவர்கள் பிணை மனு திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். 2 நாட்களுக்கு முன்பு அந்த அவர்களுடைய 2 மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தன. அன்றைய தேதி வரை அந்த ரிதன்யாவினுடைய மாமியார் சித்ராதேவி தலைமறைவாக இருந்தார். காவல்துறையினர் வந்து கைது செய்யாமல் இருந்தனர். அன்றைய தினம் ரிதன்யாவின் தகப்பனாரும் மற்றவர்களும் திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வழக்கில் விசாரணை துரிதமாக நடைபெற வேண்டும், நியாயமாக நடைபெற வேண்டும் என்பதையும் எவ்வித அரசியல் தலையீடும் இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து அன்றைய தினம் சித்ராதேவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். சித்ராதேவி கைது செய்யப்பட்ட உடனே அடுத்த நாளே பிணை கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த பிணை மனு இன்று திருப்பூர் முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவிலும் அந்த சித்ராதேவிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதற்காக ரிதன்யாவின் தந்தையார் சார்பாக நாங்கள் ஆட்சேபனை மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த ஆட்சேபனை மனுவை பெற்றுக்கொண்டு நீதிமன்றம் 11ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் இருதரப்பும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்றைய தினம் உத்தரவு பிறப்பிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் அந்த ரிதன்யாவினுடைய இறப்பிற்கு காரணமானவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக போராடுவோம் என்று கூறியுள்ளார்கள். அந்த ரிதன்யாவினுடைய இறப்புக்கு கிடைக்க வேண்டிய நீதியானது நாட்டு மக்கள் அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பாகவும் அனைத்து பெண்களுக்கும் ஒரு நீதியாகவும் இனிமேல் இந்த rithanya போல் ஒரு இறப்பு நிகழக்கூடாது என்பதற்காகவும் அவர் சட்ட போராட்டத்தை நடத்தி வருகிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆர்டிஓ விசாரணை நடத்தியுள்ளார்கள். அந்த இரு விசாரணை அறிக்கைகளும் இதுவரை வரவில்லை.
இது எப்படி சார், இது வந்து எப்படி குற்றவாளியை தப்பிக்கிறதுக்காக பண்ற இதா, எந்த மாதிரியான நடை இது சார்? அதை எப்படி பாக்குறீங்க
குற்றவாளிகள் இந்த வழக்கில் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் வந்து சில நியாயமான கால அவகாசம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆடியோ விசாரணையும் முழுமை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. அதற்கு நியாயமான காரணம் இருப்பதாகத்தான் காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த வழக்கில் விசாரணை இன்னும் வேகமாகவும் துரிதமாகவும் இருக்க வேண்டும் என்றும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் ரிதன்யாவின் பெற்றோர்கள் மட்டுமல்ல இந்த சமுதாயமே எதிர்பார்க்கின்றது.
சார்? எதனால இது டிலே ஆகுது சார்?
ஆர்டிஓ அறிக்கையும் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையும்
அது காவல்துறையினரை தான் கேட்க வேண்டும்.
சார், இப்போ பொதுவாக எல்லா தரப்புலையும் என்ன சொல்றாங்க, இந்த இது வரைக்கும் ஒரு
தெரிவிக்கின்றனர். அதே போல் பெற்றோர்கள் தரப்பிலும் வந்து இது காலதாமதமாக உள்ளது என்பதற்காகத்தான் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வழக்கினுடைய விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். காவல்துறை கண்காணிப்பாளரும் உரிய விசாரணை துரிதமாக நடைபெறும் என்று உறுதியளித்துள்ளார்.
இல்ல ஒரு வழக்கறிஞர் தான் இந்த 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 காலதாமதங்கிறது ஒரு ஏற்புடைய ஒன்றுதான். நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
அது வந்து ஒரு நியாயமான ஒரு கால அவகாசம் இருப்பதாகத்தான் கருதுகிறேன்.
சார், இப்போ மனு தள்ளுபடி அவங்க பண்ணியிருக்காங்க சாருக்கும் அவங்களுக்கும்.
ஆமா, அவர்கள் வந்து திரும்பவும் ஒரு 2 வாரம் கழித்து இதே நீதிமன்றத்தில் வேறு மனு தாக்கல் செய்யலாம் அல்லது உயர் நீதிமன்றத்தை நாடலாம்.
சார், இப்போ எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல 85 108 போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது
முதலில் சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து இருந்தார்கள். அதன் பின்பு அந்த rithanya வெளியிட்ட ஆடியோ செய்தி மற்ற உள்ள அந்த கொடுமைகளை குறித்து அவர்கள் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அதன் பின்பு சட்டமாறுதல் அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்துள்ளார்கள்.
சரி சார், thanks.